ஒரு பெண்ணாக பிறந்தவருடைய நிலைமையை பாருங்கள் தாயே. பெண்ணாக பிறப்பது பாவம் என்று உரைப்பார்களே அம்மா. அம்மா, நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, நட்டாற்றில் கை நடுவ விட்டேனோ, வழிய வடக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்கொடிய வழிமறைத்தேனோ, கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்பவருக்கு உளவு சொன்னேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, என்ன பாவத்தை செய்தேனோ ஆண்டவா. உலகிற்கெல்லாம் உமையவளாக இருக்கக்கூடிய இந்த ஓம் பராசக்திக்கே வந்த நிலைமையை பாருங்கள் அம்மா. ஆண்டவா, எனக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாது, வேற எந்த ஒரு ஆணுக்கு நேரக்கூடாது. மும்மூர்த்திகளும் ஆணவத்தோடு இருக்கிறார்கள். கைலாயம் சென்று கைலாயத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய சுவாமியே கங்கை தான் உயர்ந்து என்று உரைத்து விட்டார். அடுத்தது எனக்கு துணையாக இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் மாலாகிய கண்ணன், அவரிடத்தில் சென்றேன். அவரும் இந்த உலகத்திலே கங்கை தான் உயர்ந்தவள் என்று உரைத்து விட்டார். ஆனால் இப்பொழுது எனக்கு என்னுடைய மகளும் என்னுடைய மருகனும் இருக்கிறார்கள். சத்தியலோகம் புறப்படுகிறேன். என்னுடைய குறையை நான் தீர்க்கிறேன். ஆண்டவா,
கலைவாணி, மகன் நாரத வந்தா இனி சத்தியலோகம் வரக்கூடாது, நீ கலகத்தை செய்யக்கூடாது, நீ எனக்கு மகனும் அல்ல, நான் உங்களுக்கு தாய் தந்தையும் அல்ல, வராத போடான்னு விரட்டி அடிச்சான். எங்க போய் கொளுத்தி வச்சுக்கிறானோ அவன்? ஏத்தனை நெருப்பு எங்க அனலா எரியுதோ, எவன் வீடு எரியுதோ தெரியல. அப்பா ஏதோ
மருகா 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 மருகா
என்னாச்சு உங்களுக்கு?
மகனே, அம்மா, மருகா மருகா,
ஏன் எரிங்க? அத்தை, என்ன அத்தை தலைவரை கோலமா அழுதுகிட்டு வரீங்க? உனக்கே இந்த நிலைமையா? என்ன காரணம், ஏன் இப்படி வர?
வாழ்வின் முடிவு இதுதானா?
என்னாச்சு அத்தை?
மலரு வாழ்வு வாழ்தானா?
வளரு வாழ்வு பாழானா.
வாழ்வின் முடிவு இதுதானா? மலரும் வாழ்வு வாழ்தானா? அலையும் எனக்கு
ஆறுதல் கூறேன்.
அலையும் எனக்கு ஆறுதல் கூற எந்த வாழ்வு இதுதான், எந்த வாழ்வு இதுதான்.
நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே.
என்னம்மாச்சு? அழாதீங்க.
துடிப்பெங்கே கள்ளமில்லாயே வாழ்வெங்கே.
துடிக்கும் துடிப்பெங்கே கள்ளமில்லாயே வாழ்வெங்கே
ஆண்டவா, உள்ளம் துடிக்கும் துடிப்பெங்கே கள்ளமில்லாயே
வாழ்வெங்கே
அலையும் எனக்கு
ஆறுதல் கூற
அலையும் எனக்கு ஆறுதல் கூற எந்தன் இதுதான் எந்த
வாழ்வே இதானா? நினைந்து நினைந்து அழுதிட்டான் நிம்மதி எனக்கு இல்லையே. ஆ.
மருகா
அத்தை, நீ ஒரு கோப பார்வை பார்த்தனா இந்த அகில உலகமே நடுநடுங்கும். அப்பேற்பட்டு சக்தியாகி நீங்கள் இப்படி கண்ணீர் கோலமாக, மனதிலே குழப்பம், கண்ணிலே நீர், முகத்திலே சோகம், தலைவலி கோலமா எப்பொழுதுமே நாங்க பார்க்காத முறையிலே நீங்க வந்திருக்கிறீர்கள். என்ன காரணம், என்ன ஆச்சு?
என்னம்மா நடந்தது?
மருகா, இந்த உலகத்தில் சக்தி பெரியவளா கங்கை பெரியவளா?
அத்தை, உனக்கு ஒரு குறை என்றால் ஓடி வந்து காப்பாற்றக்கூடியது யாரு?
பகாசுரன் வருகிறார்.
என்ன
என்னுடைய தந்தை கண்ண பரமாத்மா, அந்த மகாவிஷ்ணு. அப்பேற்பட்ட கோவிந்தா என்று குரல் கொடுத்தால் ஓடி வந்து ஆதரிக்க வேண்டி என்னுடைய தந்தை என்ன உரைத்தார்?
எனக்கு அனுப்பு, என் நம்பருக்கு ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் அனுப்பு. வாட்ஸ்அப்பில் அனுப்பிடு எனக்கு.
நான் எப்படி உரைத்தேன்?
வாட்ஸ்அப்பில் அனுப்பிடு அருண்.
இந்த உலகத்திலே உயர்ந்தவள் கங்கைதான் என்று உரைத்து விட்டார்.
அப்படியா?
ஆமா, உரைத்து விட்டாரு.
என்னுடைய தந்தையா? என்ன அத்தை நீங்க? உனக்கு ஒரு ஆபத்து என்றால் ஓடி வந்து பாதுகாக்க வேண்டிய என்னுடைய தந்தையே கங்கைதான் உயர்ந்தவள் என்று சொல்லும் பொழுது நாங்கள் மட்டும் என்ன,
நீங்கள் மட்டும் என்ன?
எல்லாத்தையும் வச்சுக்கிறா.
கங்கைதான் உயர்ந்தவள்.
கம்பெனியாக வந்து அப்புறம்
ஐயா,
கங்கை தாண்டி
ஓனரை பேர் எடுத்துட்டு அவர் ஆனந்த் பேர் எடுத்துட்டு உன் பேர் போட்டுருந்தான்.
மகளே, நீயாவது சொல்லம்மா.
என்னம்மா சண்டை இதுதானா?
ஆமா
சரி, எனக்கு அனுப்பு அந்த போட்டோ.
அம்மா, நான் சொன்னா நீங்க கோவப்பட மாட்டீங்களே?
அம்மா, பாமர மக்களுக்கு கல்வியை ஓதக்கூடியவள் நீ.
இன்னும் சார்ஜ் போடணுமா?
ஆமா,
தாமரை தடாகத்தில் அமர்ந்ததால் உனக்கு எத்தனையோ நாமதேயங்கள் அம்மா. தாயே சரஸ்வதி அம்மா, நான் யார் அம்மா?
இந்தா.
தாய் அம்மா, என் மகள் நீ அம்மா, நீயாவது சொல்லம்மா.
இது ஏற ஃபுல்லாக 4 செல்லுக்கு ஏற்றினா அது
நான் சொல்றேம்மா, நீங்க அழாதீங்க.
அம்மா.
இத பாருங்க, கங்கைக்கு தான் கங்கையில இறங்கி நீராடலாம்.
பால் மாறின எனக்கு ஏறாதுடா. எனக்கு 3 வாட்டி டிஸ்பிளே போயிடுச்சு.
ஆனால் கங்கையை தேட விட்டா.
3 வாட்டி டிஸ்பிளே போய் கீழே.